virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தமிழகத்திலேயே சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் ஆய்வில் இருபது புள்ளி நான்கு மூன்று சதவிகிதம் வந்துள்ளதாகவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணிகள் சரணாலயத்தில் தற்போது சிறுத்தைகளின் எண்ணிக்கை மிகவும் அதிகம் இருப்பதாக ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சாம்பல் நிற அணில்களின் சரணாலயம் மற்றும் புலிகள் சரணாலயம் அறிவிக்கப்பட்டது. இந்த சரணாலயத்தில் புலிகள், சிறுத்தைகள், யானைகள், காட்டெருமைகள் மற்றும் ராஜநாகங்கள், புள்ளிமான்கள், கரடி என ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. அவ்வாறு வசித்து வரும் வனவிலங்குகளை அவ்வப்போது வனத்துறையினர், வன ஆர்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபடுவது வழக்கம். மேலும் வனத்துறையின் சார்பில் அடிக்கடி அடர்த்தியான வனப்பகுதியில் கேமராக்களை பொருத்தி வனவிலங்குகளை படம் பிடித்து அந்த எண்ணிக்கையை அறிவித்து வருகின்றனர். இந்த வனப்பகுதியை பொறுத்தவரை virudhunagar மாவட்டத்தில் சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவிற்கு வனவிலங்குகள் வாழ்வதற்கு மிகவும் பாதுகாப்பான இடமாக உள்ளது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த நிலையில் சமீபத்தில் புலிகள் மற்றும் சிறுத்தைகள் பற்றி கணக்கெடுப்பு வனத்தின் பல்வேறு பகுதிகளில் புலிகள், சிறுத்தைகள் நடமாட்டம் அறிந்து அதனை பதிவு செய்யும் நோக்கத்தோடு நவீன கேமராக்களை வனத்துறையின் சார்பில் பொருத்தியிருந்தன. இந்த கேமராக்களில் பல்வேறு வனவிலங்குகள் பதிவாகியிருந்தது. இதில் அதிக அளவு யாரும் எதிர்பார்த்திராத வகையில் சிறுத்தைகள் பதிவாகியுள்ளது. மேலும் இந்த ஆய்வில் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிக அளவு சிறுத்தைகள் வசிக்கும் இடமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் உள்ளது என்பது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆய்வின்படி முதுமலை புலிகள் காப்பகத்தில் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று சதவீத அளவில் சிறுத்தைகள் இருந்தது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து என்ற விகிதத்திலும், களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகத்தில் பத்து புள்ளி ஒன்று ஒன்று என்ற விகிதத்திலும் சிறுத்தைகள் இருந்தன. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை சாரலில் உள்ள சரணாலயத்தில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக இருபது புள்ளி நான்கு மூன்று சதவிகிதம் அளவிற்கு சிறுத்தைகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தொள்ளாயிரத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் உள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இதுகுறித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வனத்துறை ரேஞ்சர் செல்லமணியிடம் கேட்டபோது, ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியை பொறுத்தவரை வனவிலங்குகளுக்கு வாழ பாதுகாப்பான இடமாக உள்ளது. இந்த பகுதி சரணாலய பகுதியாக இருப்பதால் அடிக்கடி கண்காணிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் வேட்டை சம்பவம் நடைபெறாமல் இருக்க வேட்டை தடுப்பு காவலர்களை கொண்டு அடிக்கடி திடீர் சோதனையும் நடத்தப்படுகின்றது. மேலும் பொருத்தப்படக்கூடிய கேமராக்களின் மூலம் வனவிலங்குகளை மட்டுமின்றி சமூக விரோதிகளின் நடமாட்டத்தை அறியவும் இந்த கேமரா மூலம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் சிறுத்தைகள் அதிகரிக்க சரிவிகித உணவு, அதற்கேற்ற உணவு இந்த பகுதியில் இருப்பதால் அதன் வளர்ச்சி எதிர்பாராத வகையில் அதிகரித்துள்ளது என வனத்துறை அதிகாரி செல்லமணி தெரிவித்தார்.